எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே 24ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 25ஆம் தேதி new book Tamil test batch group 4 2 group 2A படிக்கிறவங்களுக்காக start பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 250. New book Tamil test batch updated syllabus வைஸாக இருக்கும். ஓல்டு புக் தமிழ் பேட்ச் வந்து 200 ருபி, அது 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது மூணு பேட்ச்லையுமே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 800 ருபி மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நியூ புக் தமிழ்லையும் ஜிகே பேட்ச்லையும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 650 மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பே பண்ணுற டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போது ரிவிஷன் பார்க்கலாம். 23 May current affairs revision. First question, Montha புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer option C Thailand. இரண்டாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எத்தனை பறவை இனங்கள் உள்ளன? ஆன்சர் 798 பறவை இனங்கள் உள்ளன. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. உலகின் சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்தியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். முகேஷ் அம்பானி, நீடா அம்பானி, ஆசிம் பிரேம்ஜி. புதிய தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் 2020ஆம் ஆண்டு. எந்த மாநிலத்தின் சங்கிரி பீன்ஸுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D Rajasthan. எந்த மாநிலத்தின் கயா நகரின் பெயரை கயாஜி என பெயர் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது? Answer option D Bihar. எத்தனை பேருக்கு வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார்? ஆன்சர் 39 பேர். பீரங்கி குண்டுகள் விநியோகம் செய்ய எந்த நாட்டின் ரைன் மெட்டல் ஏஜி நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer Germany. சர்வதேச தேநீர் தினம் ஆன்சர் மே 21ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கோல்டன் டோம் அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பை எந்த நாடு உருவாக்குகிறது? Answer America. So இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா கோல்டன் டோம் அப்படிங்கிற அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பு. ஸோ எங்கேருந்து உங்களுக்கு ஏவுகணை வந்தாலும் அதை தடுக்கும் வகையில் கோல்டன் டோம் அப்படிங்கிற ஏவுகணை தடுப்பு அமைப்பை வந்து உருவாக்குவதாக அதுக்கான திட்டத்தை வந்து அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ விண்வெளியிலேருந்தே ஒரு ஏவுகணையை வந்தாலும், அதாவது ஏவுகணையானது அமெரிக்கா நோக்கி ஏவப்பட்டாலும் அதை தடுக்கும் வகையில கோல்டன் டோம் அப்படிங்கிற ஏவுகணை தடுப்பு அமைப்பை உருவாக்குவதற்கான திட்டத்தை இப்போ அறிவிச்சிருக்கு அமெரிக்கா. ஸோ அதன்படி 15 லட்சம் கோடி மதிப்பீட்டில் இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிற அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பானது உருவாக்க போறாங்க. ஸோ இது எதை நோக்கமாக கொண்டு இந்த கோல்டன் டோம் ஏவுகணை அமைப்பை உருவாக்க போறாங்க அப்படின்னா, இப்போ அமெரிக்காக்குள்ள வந்து ஏவுகணைகள் ஊடுருவுது. இப்போ எப்படி பாகிஸ்தான், அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா அயன்டோம் ஏவுகணை தடுப்பு அமைப்பு இருக்கு. ஸோ அது இருந்தனால தான் இந்த ஹமாஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரே டைம்ல பல ஏவுகணைகளை வந்து பல ஆயிரம் ஏவுகணைகளை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஏவுகணைகளை வந்து தடுக்கிறதுல வந்து அயன்டோம் மிக சிறப்பான பங்களிப்பு ஆற்றிருக்கு. இருந்தாலும் ஒரு சில ஏவுகணைகள் தாக்குதல் போய் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் அதாவது அமெரிக்காக்குள்ள ஊடுருவக்கூடிய ஏவுகணைகளா இருக்கு அப்படின்னா அது ஊடுருவிய உடனே அதை கண்டறியறது, அதை கண்காணிக்கிறது, அதை இடைமறித்து அழிக்கும் வகையில செயற்கைக்கோள் அடிப்படையிலான ஒரு வலையமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிற ஏவுகணை தடுப்பு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க அமெரிக்கா. அடுத்து இரண்டாவது கேள்வி, கல்லூரி மாணவ மாணவிகள் 20 லட்சம் பேருக்கு எத்தனை ஆண்டுகளில் மடிக்கணினி வழங்க தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2 ஆண்டுகள். ஸோ இப்போ அடுத்த 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா கல்லூரி படிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வழங்குறதுக்கு தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஸோ எத்தனை ஆண்டுகள்ல இந்த திட்டமானது நிறைவு செய்யப்படும், அதாவது 20 லட்சம் பேருக்கு மடிக்கணினி வழங்குவாங்க, லேப்டாப் கொடுப்பாங்க அப்படின்னா 2 ஆண்டுகள்ல. ஸோ கவனிங்க, இப்போ தமிழ்நாட்டுல கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேருக்கு வந்து லேப்டாப் கொடுப்பதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி அடுத்த 2 வருஷத்துல, அதாவது பாத்தீங்கன்னா 2025 to 26, இந்த 2 வருஷத்துல இந்த 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த மாணவர்களுக்குன்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள். எந்த படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னா இப்போ கலை ஆர்ட்ஸ் படிக்கிறாங்க, சயின்ஸு, இன்ஜினியரிங், அப்புறம் மெடிசன் படிக்கிறாங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் வந்து வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக எவ்வளோ கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க பட்ஜெட்ல அப்படின்னா, இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல அப்படின்னா 2000 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ லேப்டாப் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வாரண்டி கொடுப்பாங்களே, 1 இயர் உத்தரவாத சான்று கொடுப்பாங்க, 3 ஆண்டுகளுக்கு சேவை சார்ந்த ஆதரவானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சக்தி புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சர் இலங்கை. ஸோ இப்போ அரபிக்கடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு புயல் உருவாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த புயல் உருவானுச்சு அப்படின்னா 26ஆம் தேதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க, புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அந்த புயலுக்கு வந்து சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயரானது வைக்கப்படும். அந்த சக்திங்கிற பெயரை எந்த நாடு பரிந்துரை செஞ்சிருக்கு அப்படின்னா இலங்கை தான் பரிந்துரை செஞ்சிருக்கு. ஸோ மத்திய கிழக்கு அரபிக்கடல்ல இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கு. ஸோ இது வந்து புயலாக வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 26ஆம் தேதி புயலாக உருமாற வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி உருமாறுச்சு அப்படின்னா அதுக்கு சக்திங்கிற பேர் வைப்பாங்க. அந்த பெயரை பரிந்துரைத்த நாடு எதுனா இலங்கை. நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம், வங்கக்கடல்ல இப்போ புயல் சின்னமானது உருவாயிருக்கு. இது வலுப்பெற்ற புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புயல் உருவானுச்சுன்னா அதுக்கு வந்து மந்தா அப்படின்னு பெயர் சூட்டுவாங்க. அந்த பெயரை பரிந்துரைத்த நாடு எதுனா தாய்லாந்து.
அடுத்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டானா புயல் உருவானுச்சு, அதுக்கு கத்தார் நாடு பெயர் வச்சிருக்காங்க. ஃபென்ஜால் புயலுக்கு சவுதி அரேபியா பெயர் வச்சிருக்காங்க. மிக்ஜம் புயலுக்கு மியான்மர் நாடு பெயர் வச்சிருக்கு. மித்திலி புயலுக்கு மாலத்தீவு பெயர் வச்சிருக்கு. தேஜ் வந்து இந்தியா, ஹாமுன் வந்து ஈரான், மோகா புயலுக்கு ஏமன், பைபர்ஜாய் புயலுக்கு வங்கதேசம் பெயர் வச்சிருக்கு. நான்காவது கேள்வி, உலகின் முதல் ரோபோ குத்துச்சண்டை போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? ஆன்சர் சீனா. ஸோ உலகிலே முதன்முறையாக 2 ரோபோக்கள் பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டை போடும் வகையில இப்போ ஒரு போட்டியை வந்து நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க சீனால. ஸோ ஏற்கனவே சீனால பார்த்தீங்கன்னா இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற ஒரு மேரத்தான் போட்டியானது நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ரீசெண்டாக பார்த்துருப்போம். உலகிலே முதன்முறையாக இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற ஒரு மேரத்தான் போட்டி சீனால நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ 2 ரோபோக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு பாக்ஸிங் போட்டியை வந்து நடத்த போறதாக தெரிவிச்சிருக்காங்க சீனால. ஸோ சீனால ஹாங்ஸோ அப்படிங்கிற மாகாணத்துல இருக்கக்கூடிய யுனிட்ரி ரொபாட்டிக்ஸ் அப்படிங்கிற ரோபோ உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் சார்பில் தான் இந்த போட்டியை நடத்த போறாங்க. 2 ரோபோக்கள் மோதும் வகையில பாக்ஸிங் போட்டியானது நடத்த போறாங்க. ஸோ இந்த போட்டியில வெற்றி பெறக்கூடிய ரோபோக்கு பார்த்தீங்கன்னா அயன் ஃபர்ஸ்ட் கிங் அப்படிங்கிற பட்டமானது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் ரீசெண்டா பார்த்தோம்னா சீனால பார்த்தீங்கன்னா உலகின் முதல் ஏஐ ஹாஸ்பிட்டல் செயற்கை நுண்ணறிவு மருத்துவமனை தொடங்கப்பட்டிருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஏஐ டாக்டர்ஸ், விர்ச்சுவல் நர்ஸு தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் பேர் என்ன? ஏஜென்ட் ஹாஸ்பிட்டல். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக சீனால பார்த்தீங்கன்னா டீப் சீக் அப்படிங்கிற ஒரு செயலி மென்பொருளும் ஏஐ மென்பொருளும் அறிமுகப்படுத்திருக்காங்க. டீப் சீக் இப்போ எப்படி சாட் ஜிபிடி இருக்கு இல்லையா, ஓப்பன் ஏஐ நிறுவனத்துடைய சாட் ஜிபிடி மென்பொருளுக்கு போட்டியாக டீப் சீக் அப்படிங்கிற ஒரு மென்பொருளை சீனா அறிமுகப்படுத்திருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு டேஸ் சதவீத ஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கை பெறுகின்றனர். ஆன்சர் 25%. அதாவது கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது 2009ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு 25% ஏழை மாணவர்கள், அதாவது அந்த தனியார் பள்ளிகள்ல சேர்க்கை பெறாங்களே அதுல 25% பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு இடஒதுக்கீடானது வழங்கப்படுகிறது. இப்ப எதுக்காக இந்த கல்வி உரிமை சட்டம் இந்த 25% பேர் வந்து அந்த பள்ளியில சேர்றதை பத்திலாம் நம்ம பாக்குறோம்னா, இதுக்கான இப்போ 25% ஏழை மாணவர்கள் தானே தனியார் பள்ளிகள்ல சேர்றாங்க இந்த சட்டத்தின் கீழ். இதன்படி பாத்தீங்கன்னா அந்த 25% மாணவர்களுக்கான கட்டணத்தை வந்து அரசு தான் செலுத்துவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 60-40 அப்படிங்கிற நிதி பங்களிப்பின் கீழ் 60% வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க அந்த கட்டணத்துல 60% மத்திய அரசும் 40% வந்து மாநில அரசும் கொடுப்பாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த நிதியை வந்து விடுவிக்காம மத்திய அரசு வச்சிருக்காங்க. ஸோ அதனால நிதி விடுவிக்கலன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதை விசாரிக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் வந்து இப்போ தீர்ப்பு வழங்குவதை இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் இதை பத்தி பாக்குறோம். ஏன் வந்து மத்திய அரசு கொடுக்கல, இந்த நிதியை விடுவிக்கலன்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக ஒரு ஒப்பந்தத்தை வந்து தமிழ்நாடு வந்து மத்திய அரசு கூட மேற்கொள்ளலை. அதனால்தான் இதுக்கான நிதி ஒதுக்கீடை நாங்கள் ஒதுக்கலை அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது எப்போ இயற்றப்பட்டதுன்னா 2009 இயற்றினாங்க. இந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த 25% இடஒதுக்கீட்டுல தமிழகத்திலேருந்து ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளிகள்ல சேர்க்கை பெறாங்க. ஸோ அவங்களுக்கான கல்வி கட்டணத்துல 60% தொகையை மத்திய அரசும் 40% தொகையும் மாநில அரசும் வழங்கணும். இப்போ அதை மத்திய அரசு வழங்கலைன்னு சொல்லிதான் இந்த மனுவானது விசாரிக்கப்பட்டு வருது. இப்போ எதனால வழங்கல? தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் வகையில PMC திட்டமானது நம்ம இந்தியாவில செயல்படுத்தப்படுது. இந்த PMC திட்டத்துல ஒரு மாநிலம் இணையணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த மாநிலம் மத்திய அரசோட ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ளணும். ஸோ அந்த ஒப்பந்தத்தை வந்து தமிழக அரசு மேற்கொள்ள, பல மாநிலங்கள் மேற்கொண்டிருக்காங்க, ஆனா தமிழக அரசு மேற்கொள்ளல. அதனாலதான் சமக்ர சிக்ஷா திட்டம் நம்ம நாட்டுல செயல்படுத்துறாங்க. அனைவருக்கும் கல்வி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக, தரமான கல்வி வழங்கணும்ட்டு 2018 பாத்தீங்கன்னா சமக்ர சிக்ஷா திட்டமானது தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தின் கீழ் ஒரு 2500 கோடி கிட்ட பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய தொகையை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுலதான் இந்த கல்வி உரிமை தொகையும் வருது. இந்த கல்வி 25% இடஒதுக்கீடு போறாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணமும் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தான் வழங்கப்படுது. அது இப்போ பெண்டிங்ல இருக்கு. சரி, சமக்ர சிக்ஷா திட்டம் பத்தி பாக்குறோம் இல்லையா, இதுல வழங்கக்கூடிய நிதியை எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய அந்த கட்டணத்துக்கு யூஸ் பண்றாங்க. அப்புறம் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குறது, ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குறது, புத்தகங்கள் வழங்குறது, மாணவர்களுக்கு சீருடைகள் வழங்குறது, நெக்ஸ்ட் அரசு பள்ளிகள் அப்புறம் விடுதிகள்ல உள்கட்டமைப்புக்காக உதவித்தொகை வழங்குறது, இதெல்லாமே வந்து சமக்ர சிக்ஷா நிதியின் கீழ் தான் பயன்படுத்தப்பட்டு வருது. இப்போ மத்திய அரசு அதை விடுவிக்காம வச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு இந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 10வது எடிஷன். ஸோ இப்போ நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்துடைய 10வது பதிப்பானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. இதை யார் வந்து தொடங்கி வச்சிருக்காங்கன்னா, யாருடைய தலைமையில நடக்குது அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த கூட்டமானது நடக்குது. ஸோ இந்த 10வது நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டம் எதை மைய கருத்தாக கொண்டு, எதை கருப்பொருளாக கொண்டு நடைபெறுது அப்படின்னா வளர்ந்த பாரதத்துக்கான இந்திய அணி 2047 அப்படிங்கிறத கருத்தாக தான் கொண்டு நடைபெறுது. அதாவது என்ன, 2047ஆம் ஆண்டுக்குள்ள நம்ம இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். ஸோ அதன்படி அதை ஒரு கருத்துருவாக கொண்டுதான் இந்த மாநாடானது நடத்தப்படுது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் பத்தி பார்த்தோம்னா இதுல நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து National Institution for Transforming India அப்படிங்கிறதா நிதி ஆயோக் ஃபுல் ஃபார்ம். இது 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி திட்டக்குழுவுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. இதோடைய தலைமை பொறுப்பு யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா பிரதமரா யார் இருக்காங்களோ அவங்க தான் தலைவர், பிரைம் மினிஸ்டர் தான் தலைவர். இதோடைய சிஇஓவாக PVR Subramaniam வந்து இருக்காரு, PVR Subramaniam. அடுத்து பாத்தீங்கன்னா துணைத் தலைவராக வந்து சுமன் பெரி இருக்காரு, சுமன் பெரி.
ஏழாவது கேள்வி, மினிட்மேன் 3 ஏவுகணையை எந்த நாடு சோதனை செய்துள்ளது? Answer option D America. So இப்போ அமெரிக்கா தான் மினிட்மேன் 3 அப்படிங்கிற ஒரு மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மினிட்மேன் அப்படிங்கிறது என்னன்னா கண்டம் விட்டு கண்டம் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை தான் மினிட்மேன் 3. அதுவும் அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை தான் மினிட்மேன் 3 அப்படிங்கிறது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அக்னி ஏவுகணைகள்லாம் வந்து அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லக்கூடிய ஏவுகணை தான் அக்னி ஏவுகணை. அதே மாதிரி அமெரிக்கால அணு ஆயுதத்தை ஏந்தி கொண்டு கண்டம் விட்டு கண்டம் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை தான் மினிட்மேன் 3. இப்போ ரீசெண்டா அமெரிக்கால இதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது உலக அளவுல எந்த ஒரு பகுதியிலையுமே அணு ஆயுதம் கொண்டு தாக்குதல் நடத்தும் வகையில தான் இந்த மினிட்மேன் 3 வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை இப்போ ரீசெண்டா கலிபோர்னியால வாண்டன்பர்க் விண்வெளி தளத்திலேருந்து ஏவப்பட்டு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்கால பார்த்தீங்கன்னா 1970ஆம் ஆண்டுலேருந்தே மினிட்மேன் ஏவுகணை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. இப்போ மினிட்மேன் 3 வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மினிட்மேன் 3க்கு மாற்றாக அமெரிக்கால LGM-35A அப்படிங்கிற ஏவுகணையை பயன்பாட்டு கொண்டு வர போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது பயன்பாட்டு கொண்டு வர வரைக்கும் மினிட்மேன் 3 வந்து பயன்பாட்டில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கு இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துல வெளிநாட்டு மாணவர்கள் இனிமே வந்து சேர்க்கக்கூடாது, அவங்கள பரிமாற்ற திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கிறதுக்கு ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகமானது தடை விதிச்சிருக்கு. எட்டாவது கேள்வி, ஆபரேஷன் திராஷி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பயங்கரவாத ஒழிப்பு. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பயங்கரவாத ஒழிப்புக்காக பாதுகாப்பு படை சார்பில் ஆபரேஷன் திராஷி அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆபரேஷன் திராஷி அப்படிங்கிற நடவடிக்கையின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கிஸ்துவார் மாவட்டத்துல பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு வருது. ஏற்கனவே இதே மாதிரி நம்ம நிறைய ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்திருப்போம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கலாம். So recent news, operation Keller அப்படிங்கிற நடவடிக்கை இந்திய ராணுவம் தொடங்கியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கெல்லர் வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் நடமாட்டமானது இருந்திருக்கு. ஸோ அவங்களை அழிக்கணுங்கிறதுக்காக ஆபரேஷன் கெல்லர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பெஹல்காம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தினாங்க பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய ஒரு 9 கட்டமைப்புகள் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் தாக்குதல் நடத்தப்பட்டு அளிக்கப்பட்டது. அடுத்து ஆபரேஷன் சங்கல்ப், இது வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது மத்திய ரிசர்வ் காவல்படை சார்பில் ஆபரேஷன் சங்கல்ப் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது எதுக்காகனா நக்சல்கள் தொல்லையை வந்து ஒழிக்கணுங்கிறதுக்காக சத்தீஸ்கர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் பிரம்மா, இது வந்து மியான்மர்ல பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து நிலநடுக்கமானது ஏற்பட்டது. ஸோ அதுல மக்களுக்கு வந்து நிவாரண உதவிகளை வழங்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆபரேஷன் பிரம்மா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் இந்திராவதி வந்து ஹைட்டில வந்து உள்நாட்டு கலவரம் இருந்தது. அப்போ அந்த டைம்ல அங்கே உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக operation Haiti. Operation Dost, இது என்னன்னா சிரியா மற்றும் துருக்கியில ரீசெண்டா நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்கேருந்து இந்தியர்களை மீட்க அந்த நாடுகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நடவடிக்கை. அடுத்து ஆபரேஷன் காவிரி 2023ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது சூடான் நாட்டுல இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே மோதல் இருந்தது. ஸோ அதனால அங்கேருந்து இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் காவிரி. ஆபரேஷன் அஜய் வந்து இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக 2023 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆபரேஷன் சத்பவ் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா யாகி புயல் காரணமாக மியான்மர், லாவோஸ், வியட்நாம் ஆகிய நாடுகள் பாதிப்படைஞ்சிருக்கும். ஸோ அந்த நாடுகளுக்கு நிவாரண உதவிகளை வழங்கணுங்கிறதுக்காக ஆபரேஷன் சத்பவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து உலகின் முதல் ஹைட்ரஜன் வெடிகுண்டை கண்டுபிடித்தவர் யார்? Answer option A Richard L Garwin. Richard L Garwin தான் உலகின் முதல் ஹைட்ரஜன் வெடிகுண்டை கண்டுபிடிச்சவர். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவருடைய 97வது வயதுல காலமாயிட்டாரு. இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானி ரிச்சர்ட் எல் கார்வின். இவர் தான் உலகின் முதல் ஹைட்ரஜன் வெடிகுண்டை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இவர் எந்த கோட்பாடு எதை பயன்படுத்தி வந்து கண்டுபிடிச்சிருப்பாருன்னா 1951 to 52களில் இயற்பியலாளர்கள் எட்வர்டு டெல்லர் அப்புறம் கணிதவியலாளர் ஸ்டானிஸ்லாவ் உலாமின் இவங்களுடைய கோட்பாடை பயன்படுத்தி தான் இந்த ஹைட்ரஜன் வெடிகுண்டை இவர் உருவாக்கியிருக்காரு. ஸோ நாகசாகில வந்து குண்டு போட்டாங்க இல்லையா, அதை விட 700 மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு குண்டு தான் இந்த ஹைட்ரஜன் வெடிகுண்டு. அதை வந்து ரிச்சர்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா ஐவி மைக் அப்படின்னும் அந்த ஹைட்ரஜன் வெடிகுண்டுக்கு பெயர் வச்சிருக்காங்க. இந்த ஐவி மைக் வந்து 1952 அமெரிக்கால வந்து சோதனை செய்யப்பட்டது. பத்தாவது கேள்வி, அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை எந்த விஞ்ஞானிகள் உருவாக்கி உள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெங்களூரு விஞ்ஞானிகள். ஸோ இப்போ நம்ம பெட்ரோல் டீசலுடைய விலையெல்லாம் அதிகரிச்சுட்டு வருது. இன்னொன்று அது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததா கிடையாது. அதிகமான விலை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு. ஸோ அதனால அதுக்கு மாற்றாக நம்ம மின்சார வாகனங்களுக்கு மாறிட்டு இருக்கோம். இந்த மின்சார வாகனங்கள்ல பாத்தீங்கன்னா லித்தியம் பேட்டரிகள் தான் பயன்படுத்துறாங்க. ஸோ லித்தியம் சோர்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உலக அளவுல அவ்வளோ சோர்ஸ் இல்லை, லித்தியம் அவ்வளவா கிடையாது, கிடைக்கல. இன்னொன்று அது விலை அதிகமாகவும் இருக்கு. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூரு விஞ்ஞானிகள் வந்து அதிக நேரம் நீடிக்கக்கூடிய சோடியம் அயன் பேட்டரியை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ ஃபாஸ்டா சார்ஜ் பண்ற வகையில அதுவும் ரொம்ப நேரமா வந்து ஸ்டேபிளா நீடிக்கக்கூடிய சோடியம் அயன் பேட்டரியை வந்து பெங்களூர் விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம எரிபொருள் விலை அதிகரிச்சிருச்சு, மாசுபாடு அதிகரிச்சதுனால நம்ம வந்து மின்சார வாகனங்களுக்கு மாறிட்டோம். அந்த மின்சார வாகனங்கள்ல எந்த பேட்டரி பயன்படுத்துறாங்க அப்படின்னா லித்தியம் அயன் தொழில்நுட்பத்துல உருவான பேட்டரி, இந்த பேட்டரியை தான் பயன்படுத்துறாங்க. இந்த லித்தியம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கு சோர்ஸ் வந்து நமக்கு இல்லை. அதனால லித்தியத்துக்கு மாற்றாக இப்போ பாத்தீங்கன்னா சோடியம் அயன் பேட்டரியை வந்து பெங்களூர் விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. இது ஃபாஸ்டா 6 மினிட்ஸ்லேயே வந்து 80% சார்ஜ் வந்து ஏறிடும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இது நீண்ட நேரத்துக்கு அந்த சார்ஜும் நிற்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ், இப்போ டென்னிஸ் வீராங்கனை பிரெஞ்சு ஓபன் போட்டிக்கு அப்புறமா ஓய்வு பெறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. கரோலின் கார்சியா, இவங்க வந்து டென்னிஸ் வீராங்கனைகள்ல முக்கியமான டென்னிஸ் வீராங்கனைகள்ல ஒருத்தவங்க தான். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க கரோலின் கார்சியா. இப்போ பிரெஞ்சு ஓபன் போட்டி நடைபெற இருக்கு, அதோட அவங்க ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க.
அடுத்து 2024 to 25 நிதியாண்டுக்கான ஈவு தொகையாக இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்போ ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா 2.69 லட்சம் கோடியை வந்து மத்திய அரசுக்கு வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வாக்குச்சாவடி, இப்போ நம்ம ஓட் பண்றோம் இல்லையா, அதுல வாக்குச்சாவடியில போய் நம்ம ஓட் பண்ற அந்த ரகசியமாக காக்கப்படுகிறது. அதாவது யாருக்கு ஓட் பண்ணோம் அப்படிங்கிறது வெளியில தெரியாத அளவுக்கு ரகசியமாக இருப்பதை பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 1961 விதிமுறை 49M வந்து உறுதி செய்யுது. அடுத்து தில்லியில பிரதமர் மோடி அவர்கள் வளரும் வடகிழக்கு முதலீட்டாளர்கள் மாநாட்டை இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக. ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 250. அதே மாதிரி ஓல்டு புக் தமிழ் டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 200 rupee. GK batch history, polity, economy, geography இதெல்லாம் கவர் ஆகிற வகையில் 500 ருபிக்கு GK test batch start ஆகுது. இது மூணுலையுமே ஜாயின் பண்ணுறீங்கன்னா 800 மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ் பேட்சும் ஜிகே மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 650 மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் இருக்குது. ஸோ அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்தால் கால் பண்ணி டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Current affairs test batch start பண்ணுறோம், மேக்ஸ் லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், TNPSC whole revision batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், கான்டாக்ட் நம்பர் பாருங்கள். சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கோல்டன் டோம் அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பை எந்த நாடு உருவாக்குகிறது? Answer option B America. கல்லூரி மாணவ மாணவிகள் 20 லட்சம் பேருக்கு எத்தனை ஆண்டுகளில் மடிக்கணினி வழங்க தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் 2 ஆண்டுகள். சக்தி புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer option B Ilangai. உலகின் முதல் ரோபோ குத்துச்சண்டை போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option B China. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கான டேஷ் சதவீத இடஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கை பெறுகின்றனர். ஆன்சர் 25%. நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு இந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 10வது பதிப்பு. மினிட்மேன் 3 ஏவுகணையை எந்த நாடு சோதனை செய்துள்ளது? Answer option D America. Operation Trashi கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பயங்கரவாதிகள் ஒழிப்பு. உலகின் முதல் ஹைட்ரஜன் வெடிகுண்டை கண்டுபிடித்தவர் யார்? Answer option A Richard L Garwin. 10வது கேள்வி, அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை எந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர்? ஆன்சர் பெங்களூரு விஞ்ஞானிகள். இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.